ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஃபேவரட் சீரியலில் அடுத்து என்ன சுவாரஸ்யமாக நடக்குதுன்னு பார்க்குறீங்க. யாருமே எதிர்பார்க்காத எதிர்பாருங்க அப்படின்னு சொல்லுவாரே நம்ம ஆண்டவர். அப்படிப்பட்ட ஒரு டைலாக் தான் இங்கே பயங்கரமாக போயிட்டுருக்கு. அது என்னென்னா, நம்ம மல்லி வந்து ரொம்ப கஷ்டத்தில் இருக்காங்க. அதுக்கு காரணம் அந்த ராஜேஸ்வரி. அது எல்லாருக்கும் தெரிஞ்சதா, புதுசாக ஏதாச்சும் சொல்லுமான்னு சொல்லிட்டு பார்த்தா, ஆமாங்க இப்போ புதுசாக ஒரு இது முளைச்சிருக்கு. அது என்னென்னா, நம்ம மல்லியோட அண்ணன் அவர் வந்து குணமாயிட்டாரு. அவர் ஊரில் வந்து ரெஸ்ட் எடுத்துட்டு இருக்காரு. அவரு வந்து இப்போ சென்னைக்கு வந்திருக்காரு. அது எதுக்காகனா மல்லியை பார்க்கறதுக்காக. ஏன்னா மல்லி வந்து நம்ம உயிருக்கு போராடி இருக்கிறப்போ அவ்வளோ கஷ்டப்பட்டு நம்மளை வந்து காப்பாற்றிருக்கா. அவள் காப்பாற்றுனதுக்காக இல்லைன்னாலும் என் தங்கச்சி அப்படின்ற ஒரு உரிமைக்காக அவர் பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சென்னைக்கு கிளம்பி வர அந்த நேரம் பார்த்து நம்ம மல்லி கஷ்டப்பட்டுட்டு இருக்க ஒரே இதுவாக இருக்குது. ஏதோ சிவகாசி படத்தில் நம்மளோட சிவகாசின்ற திருப்பாச்சி படத்தில் நம்ம விஜய் அவங்க தங்கச்சியை பக்கத்துக்கு வராங்களோ அந்த மாதிரி இவர் வந்து ஒரு சோகத்தோட வந்துட்டு இருக்காரு. அதுக்கப்புறம் அங்கே வந்து பார்த்தா தான் தெரியுது அங்கே எல்லாமே தலைகீழாக புரண்டு போயிருக்குன்னு சொல்லிட்டு. அங்கே இருக்கிற நம்ம விஜய் வந்து ரொம்பவே கஷ்டப்பட்டுட்டு இருக்க அவங்க பெரியம்மா வீட்டில் இருக்கிற எல்லாரையும் பார்க்க அவருக்கு ரொம்பவே ஆச்சரியமா இருக்குது. முதல்ல அந்த விஜயோட வீட்டுக்கு தான் போய் பார்க்குறாங்க. அங்கே வந்து விஜயும் இல்லை மல்லியும் இல்லை, வெண்பா குட்டி யாருமே இல்லை. அதனால சந்தேகமானவர் உள்ளே போய் எங்கே விஜய் மல்லி அப்படின்னு சொல்லி கேட்க, ஆ அவன் பெரிய பில்கேட்ஸு, அவனை பார்க்கறதுக்கு இந்த பில்கேட்ஸ் வந்திருக்கான், போங்கடா நீங்களும் உங்களெல்லாம் வீட்டுக்குள்ளே சேர்த்தந்தே தப்புடா, பிச்சைக்கார நாய்ங்களா, ஒழுங்கு மாதிரி வெளியே போடா அப்படின்னு சொல்ல, எவ்வளோ கொஞ்சமாச்சும் மரியாதை பேசுங்க, இல்லை உங்களுக்கு மரியாதை கட்டுறோம் ஆமாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, போடா நாயன் உன்னெல்லாம் வீட்டுக்குள்ளே விட்டதே தப்பு, தே திறந்த வீட்டில் நாய் நுழையுதுன்றாங்க, அந்த மாதிரி எதுக்கு வீட்டுக்குள்ளே நுழைஞ்சி இப்படி எங்களை மானத்தை வாங்கி நிற்கிறீங்க, உங்களெல்லாம் என் வீட்டு மறு சம்மந்தின்னு சொல்கிறதுக்கு எனக்கு அசிங்கமாக இருக்குது, ஒழுங்கு மரியாதையா வெளியே போகிறே, இல்லை தொடப்ப கட்டை எது அடிக்கவா, வாட்ச்மேன் உன்னை வந்து கழுத்தை பிடிச்சி வெளியே தர அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, உங்க எங்கே போயிருப்பாங்க, என்ன நடந்திருக்கும் என்னமே தெரியல அப்படின்னு சொல்லிட்டு மல்லியை பார்க்கறதுக்காக அவங்க பெரியம்மா வீட்டுக்கு போகிறாங்க. ஒருவேளை அங்கே இருப்பாளோ அப்படின்னு சொல்லிட்டு அங்கே போய் பார்த்தா எல்லாருமே அங்கே தான் இருக்காங்க. ஐயோ என்னாச்சு தெரியல அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே பதட்டமாக இருக்க, அதுக்கப்புறம் அண்ணனுக்கு உண்மை தெரியக்கூடாதுன்னு மல்லி நினைக்க, ஆனாலும் மல்லிக்கு எல் மல்லியோட அண்ணனுக்கு எல்லாமே தெரிஞ்சிருது. ஏதோ ஒரு பிரச்சனைனால தான் நீயும் மாப்பிள்ளையும் இங்கே வந்திருக்கீங்க, எனக்கு நல்லாவே தெரியுது, ஆனால் அது என்னன்னு என்கிட்ட சொல்ல மாட்டீங்களா அப்படின்னு சொல்ல, இல்லைன்னா எல்லாமே கொஞ்ச நாளைக்கு தான், எவ்வளோ கஷ்டம் இருந்தாலும் அதை நாங்கள் தாங்கிக்கிறோம், நீ எதுக்கும் கவலைப்படாத அப்படின்னு சொல்ல, நீ உண்மையிலேயே என் தங்கச்சியாக இருந்தால் நீ உனக்கு நடந்த க இதை வந்து என்கிட்ட சொல்லி தான் ஆகணும், அப்படி சொன்னாதான் உனக்கும் எனக்கும் ஒரு உண்மையான அண்ணன் தங்கச்சின்ற உறவு நீடிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல எல்லா உண்மையும் சொல்கிறாங்க. இப்படி தான் நாங்கள் வந்து கஷ்டப்பட்டு உருவாக்கணும் சாம்ராஜ்யத்தை, அந்த ராஜேஸ்வரி எல்லாத்தையும் கெடுத்துட்டா, கெடுத்து குட்டி செவராக்கிட்டா, எங்களுக்கே தெரியாமல் எங்கள் வீட்டுக்காரர்கிட்ட கம்பெனியை வந்து எழுதி வாங்கிட்டா, சொத்து பற்றி எல்லாத்தையும் எழுதி வாங்கிட்டா, இப்போ எதுவுமே இல்லாமல் நடு தெருவில் நிற்கிறோம். அதுக்கு காரணம் அந்த ராஜேஸ்வரி. அவளை மட்டும் நான் சும்மா விடவே மாட்டேன். இப்போதைக்கு அவர் வேலையில் சேர்ந்துட்டாரு, இதுக்கு மேலே எங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, கொஞ்சம் கொஞ்சமாக படிப்படியாக தான் நாங்கள் முன்னேறி வருவோமே தவிர ஒரே நாளில் உச்சத்தை தொட முடியாது. ஆனாலும் இந்த நிலைமைக்கு வர வச்ச அந்த ராஜேஸ்வரி அதை சும்மா விட மாட்டேன். அவளை விட ஒரு நாள் இல்லை ஒரு நாள் ஒரு ரூபாய் அவள் சொத்தை விட எல்லாத்தோட ஒரு ரூபாயாச்சும் சொந்த மதிப்பு எல்லாத்தையும் அதிகப்படுத்தி அவள் முன்னாடி போய் நின்று அவள் சொத்து எல்லாம் ஜப்தி ஆகி அவன் நடு தெருவில் நிற்கிறப்ப அவளுக்கு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவள் சொல்லிட்டு இருக்க. அந்த நேரம் பார்த்து நம்ம விஜய் வந்துக்கிட்டு என்னை மன்னிச்சிருங்க, நானும் என் அக்கா கூட சேர்ந்துட்டு உங்களை ரொம்பவே அசிங்கப்படுத்தியிருக்கேன், ஆனால் இப்போ நீங்கள் எல்லாருமே எனக்கு உதவிடுங்க, இத்தனை நாளாக நீங்கள் பண்ண உதவிக்கு எனக்கு ரொம்ப நன்றி, இப்போ நீங்கள் என்னை பார்க்க வந்ததுக்கும் நன்றி, என்னை மன்னிச்சிருங்க அப்படின்னு சொல்லிட்டு மன்னிப்பு கேட்குறாரு. என்ன மாப்பிள்ள என்கிட்ட போய் நீங்கள் மன்னிப்பு கேட்கலாமா, நீங்கள் எதுக்காக மன்னிப்பு கேட்குறீங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அண்ணன் கேட்க, இல்லை நான் வந்து பணத்தை ஆசை பிடிச்ச அந்த பேய்கிட்ட மாட்டிக்கிட்டு தெரியாமல் உங்களெல்லாம் கஷ்டப்படுத்திட்டேன், இப்போ தான் எனக்கு தெரியுது யார் நல்லவங்க யார் கெட்டவங்கன்னு, அதனால் இனிமேல் நான் பண்ண தப்பை நினச்சி நான் வருந்ததாக போகிறதுன்னு தவிர அதை விட்டுட்டு நான் யாரையும் சீண்ட போகிறதில்ல, அதனால என்னை மன்னிச்சிருங்கன்னு சொல்லிட்டு எல்லாரும் சந்தோஷமாக இருக்காங்க. அதுக்கப்புறமா அந்த ராஜேஸ்வரிக்கு ஃபோன் பண்ணுறாரு இந்த பாபு. பாபு சும்மா இருப்பாரா? என் தங்கச்சி இவ்வளோ கொடுமை பற்றிருக்கேன்னா உன்னை பழி வாங்காமல் நான் விடவே மாட்டேன், இந்த சொத்து பற்றி எல்லாத்தையும் நீயே விஜய் பேருக்கு எழுதி வச்சுட்டு துண்டை காணோம் துணியை காணோம் இந்த ஊரை விட்டு ஓடல, அதுக்கப்புறம் என் பேர் பாபு இல்லை அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, டேடே உன்னால் முடிஞ்சதை பார்த்துக்கூடா, நீ எல்லாம் ஒரு ஆள், என்கிட்ட பேசுறதுக்கே ஒரு தகுதி வேணும், உனக்கெல்லாம் தகுதி கூட இல்லை, உனக்கு யார் என் நம்பரை கொடுத்தது, இப்போவே உன்னை வந்து போலீஸில் பிடிச்சி கொடுக்குறேன், என் வீட்டுக்கு திருட வந்த அப்படின்னு சொல்லிட்டு, அதுக்கப்புறம் நீ என்ன பண்ணுறேன்னு பார்க்குறதும் கூடு கூடு, உன்னால் என்ன பண்ண முடியும் அதை பண்ணு, என்னால் என்ன பண்ண முடியுமோ அதை நான் பண்ணுறேன், யார் ஜெயிக்கிறாங்கன்னு பார்க்கலாம், இத்தனை நாளாக ஏமாத்தி இந்த பார்த்தியா, அந்த ஏமாந்தின இந்த மல்லி விஜய் இவங்கெல்லாம் இப்போ வந்து காணாமல் போயிட்டாங்க, இப்போ முளைச்சிருக்கவங்கெல்லாம் புதுசாக மலையில் முளைச்ச காளா மாதிரி அவங்க எப்போ வெடிக்குவாங்க எப்போ பெருசாவாங்கன்னு யாருக்குமே தெரியாது. ஆனால் கடுகு சிறுசாக இருந்தாலும் காரம் பெருசாக இருக்கணுவாங்களே, அந்த மாதிரி நாங்கள்லாம் ஒரு நாள் ஒரு நாள் வெடித்து உன்னை செதறடிக்கலை, அதுக்கப்புறம் எங்களை நாங்களே உங்கள் பேரை மாற்றிக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஒரு பெரிய டைலாக்கை விட்டு அந்த இடத்த விட்டு போயிடுறாரு. அதுக்கப்புறமா ச்சே இதெல்லாம் ஒரு ஆளுட்டு இதெல்லாம் ஃபோன் பண்ணி என்னை கலாய்க்கிறத பற்றி அதுதான் எனக்கு ரொம்ப அசிங்கமாக இருக்குது ரஞ்சிதா, இவங்களுக்கெல்லாம் ஒரு ஆப்பு பெருசாக ரெடி பண்ணுவோம், முதல்ல இவன் எங்கேயாச்சும் வேலையிலேருந்து சேர்ந்துட்டானா அப்படின்னு சொல்லிட்டு அதை செக் பண்ணு, அதுக்கப்புறம் இவங்களை பேசிக்கலாம், அவன் ஃபஸ்ட்டு அவன் வேலையை பிடுங்கணும், அதுக்கப்புறம் தான் அதுங்கெல்லாம் அடங்கும், இல்லைன்னா வச்சுக்கோ தலை மேலே ஏறி உட்காந்துக்குவாங்க. இவங்களுக்கெல்லாம் சரியான பாடம் புகட்டணும்னா இதுங்க எப்போ பார்த்தாலும் நம்ம காலுக்கீழே இருக்கணும், அப்போ தான் நம்ம மேலே மேலே போயிட்டே இருக்க முடியும், இல்லை நம்ம வந்து சோத்துக்கு பிச்சை தான் எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, சரிங்க ராஜிமா அவர் எங்கே வேலை செய்யுதா அப்படி இப்படின்னு சொல்லிட்டு நானும் விசாரிக்கிறேன், நீங்கள் அதுக்கடுத்து விஜய் மாமாவை எப்படி என் கூட சேர்த்து வைக்கிறது நீங்கள் பிளான் பண்ணுங்கன்னு. அடி பைத்தியக்காரி இன்னும் மாடி என்ன நல்லவன் நம்பிங்கிற, சரி சரி நீ எப்படி என்ன நம்பிக்கோ, என்ன பண்ணுறது, உனக்குன்னு ஒரு சான்ஸ் இருக்குல்ல, அதனால் நீ நம்பி தான் ஆகணும், பண்ணிக்கோ பண்ணிக்கோ, எனக்கு காரியம் ஆகிற தான் உன்னை வச்சுப்பேன், அதுக்கப்புறம் தூக்கி போட்டவன்னு தெரியாமல் நீ முழிச்சுங்கிற, சரி எத்தனை நாளைக்கு அப்படி இருப்ப பாரு அப்படின்னு சொல்லிட்டு அவ்வளோ அமைதியாக இருக்கா. அதுக்கப்புறம் மல்லி சீரியலில் என்ன சுவாரஸ்யமாக நடந்திருக்கும் நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், அதோட பக்கத்தில் இருக்க அந்த பெல் ஐக்கானையும் கொஞ்சம் கிளிக் பண்ணி விடுங்க, தொடர்ந்து இந்த சேனலுக்கு சப்போர்ட் கொடுங்க. Thanks for வாட்சிங்.